ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்காக ஒரு ரிங் murukku தான் பண்ண போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான், பச்சரிசி மாவு. அதை நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா அந்த கோலம் போடுற பக்கம் வர மாதிரி இருந்தால் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே நேரம் கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த ரிங் murukku எல்லாருமே ஈஸியாக பண்ணக்கூடியது தான். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு கப் வாட்டருக்கு ரெண்டு கப்பு உப்பு சே ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்தாச்சு. கூட ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது வேணும்னா அஜ்வைன் சேர்த்துக்கலாம், அதான் ஓமம் சொல்கிறோம்ல அது சேர்த்துக்கலாம். பட்டர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இதில் எது கிளிப்பிங்ஸ் விட்டு போச்சு. அடுத்தது ரெண்டு கப் அரிசி மாவு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த அரிசி மாவை இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா போகாத மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம கொஞ்சம் நேரம் க கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்து கொட்டிக்கலாம். இதோட இப்போது எள்ளு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு தான் நம்ம கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த உடனே தான் நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். தண்ணி அதிகம் தெளிக்கக்கூடாது. அதிகமாக தெளிச்சிங்கன்னா நல்லா வராது. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு லேசாக கையில் தண்ணியை தொட்டுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம எப்படி சின்ன சின்ன ரிங்குகளாக செய்யலாமான்றதை பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். அதே சமயம் அதிக அளவில் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி லேசாக கையில் தொட்டுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மொத்த மாவையும் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம ரிங்கு செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பிசைஞ்சால் தான் நல்லா வரும். ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ தெரியுது பாருங்கள், நல்லா பிசைய முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் வேணாலும் தடவிக்கலாம் நீங்கள். இப்போது ரிங்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். தண்ணி தொட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டேன். பிகினர்ஸ் முதல்ல செய்கிறதா இருந்தால் ஒரு கப்பு மாவு வச்சு செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சாச்சு.
மாவு ஆறி போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா அந்த பதம் சாஃப்டான பதம் வரணும். இதில் பிசைகிறதுல தான் இருக்குது ரிங் முறுக்குக்கு. நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் லேசாக எண்ணெய் கூட நீங்கள் தொட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அளவாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து அதை வந்து நம்ம அந்த ரிங்கு செய்கிற அளவுக்கு தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு ரெண்டு முனைகளையும் ஒன்றா சேர்த்துட்டிங்கன்னா ரிங்கு நமக்கு கிடச்சிரும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சிடணும். நான் இதே மாதிரி ரிங் murukku இந்த சேனல்லே நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியான ரிங் murukku ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உடையிற மாதிரி தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி கையில் தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு எல்லாத்தையும் எல்லா மாவையும் நல்லா ரிங்குகளாக செஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல இதே மாதிரி எல்லா மாவையும் பிசைஞ்சு ரிங்கு செஞ்சாச்சு. இப்போது அடுத்தது எண்ணெய் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இந்த ஸ்டவ்வில் கொஞ்சம் நல்லா காஞ்சி வந்துதான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரிங்குங்களை போட்டு வறுத்து எடுக்க வேண்டியதுதான். இது ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு brown colour, golden brown colour வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். கடைகளில் விற்கிறதுல அதிக அளவில் அவங்க வந்து கலர் பொடி சேர்த்துருப்பாங்க. நான் இது கலர் எதுவும் சேர்க்காம, ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம செஞ்சது. வெறும் மஞ்சளும் மஞ்சள் தூளும் வெறும் மிளகாய் தூள் கலர் தான் இது. காரம் தேவைப்படுறவங்க இன்னும் கூட கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். இது வந்து குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு மிதமான காரமாக இருக்கும். பொறுமையாக கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டு எடுத்து brown colour, golden brown colour வந்தோடனே எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியான ரிங் murukku நமக்கு கிடச்சிரும். நல்லா கலர் வந்துருச்சு. நம்ம இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற ரிங்குகளையும் நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டு பேட்ச் பேட்சாக போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரிங் murukku செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம்.
கலர் வந்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் நல்லா வறுத்துருச்சு. கிறிஸ்பியானவொடனே எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நான் ஒரு murukku உடச்சி காட்டுறேன் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்தது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.